வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே கொஞ்சம் பாருங்களேன். 2 முறை பகடை உருட்டும் பொழுது முக மதிப்புகளின் பெருக்கல் பலன் 4 அல்லது முக மதிப்புகளின் வித்தியாசம் 5 ஆக இருக்க நிகழ்தகவு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது ரொம்ப ஈஸி. என்னென்னா, நான் வந்து என்கிட்ட ஒரு பகடை இருக்குது, அதை நான் உருட்டி கீழே போட போகிறேன். 2 முறை உருட்டி உருட்டி போட போகிறேன். ஒவ்வொரு பகடையிலையும் 1லேருந்து 6 வரைக்கும் எந்த நம்பர் வேணாலும் வீழலாம், சரிங்களா? ஸோ அப்படின்னும் போது 2 பகடை அப்படின்னு சொல்லிட்டாவே முதல் பகடையில் மொத்தம் 6 வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது பகடையிலையும் 6 வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது முறை உருட்டி போட்டாலும் 6 வாய்ப்பு இருக்குது. 6 6 36 வாய்ப்புகள் கீழே இருக்குது. எப்போவுமே 2 வாட்டி உருட்டி போடுறோம் இல்லை 2 பகடைன்னு சொல்லிட்டாவே கீழே 36 இருக்குது. ஓகேவா? அடுத்தது இப்போ என்ன கண்டிஷன் சொல்கிறாங்கன்னா, நான் 2 வாட்டி உருட்டி போட போகிறேன். அப்படி நான் 2 வாட்டி உருட்டி போடும்போது வியுள்ள நம்பரை அந்த முதல் பகடையிலையும் ரெண்டாவது பகடையிலையும் நான் பெருக்குனா 4ன்னு வரணும். அதற்கான வாய்ப்புகள் கேட்குறாங்க. அது ரொம்ப ஈஸி. முதல் பகடை ரெண்டாவது பகடைன்னு வச்சுக்கிறேன். முதல் பகடையில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்குனா 4 வரணும். அப்போ முதல் படையில் 1 வீந்துட்டு ரெண்டாவது படியில் 4 வீந்து பெருக்குனா 4ன்னு வருமா? கரெக்ட். இல்லை, அப்படி இல்லைன்னா முதல் படியில் 4 வீந்துட்டு ரெண்டாவது படியில் 1 வீந்திருந்தா 4ன்னு வரும். கரெக்டா? கரெக்ட். அப்படி இல்லைன்னா முதல் பகடியில் 2 வீந்திருந்து ரெண்டாவது படியில 2 வீந்திருந்தா 2 2 4ன்னு வரும். அப்போ மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்குது? பெருக்குனா 4 வரத்துக்கு 3 வாய்ப்பு இருக்குது. கரெக்டா? கரெக்ட். அப்போ நான் இங்கே 3 வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தது அல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லதுன்னா அப்படி இல்லைன்னா வேற என்ன சொல்றாங்கன்னா, முக மதிப்புகளின் வித்தியாசம் 5 வரணுமா? எப்படி? அதாவது இது முதல் பகடை, இது ரெண்டாவது பகடை. நான் 2 பகடையிலையும் வீயுள்ள நம்பரை, அந்த 2 பகடையிலையும் வீயக்கூடிய நம்பரை நீங்கள் கழிச்சா அதில் என்ன வரணும்? 5ன்னு வரணும். அது ரொம்ப ஈஸி. மொதல் பகடையில் 6 வீந்துட்டு ரெண்டாவது படியில் 1 வீந்திருந்து அதை கழிச்சா 5ன்னு வரும். ஏன்னா கழிச்சா 5 வரணுன்ட்டாங்க. ஒரு வேளை மொதல் படியில் 1 வீந்திருந்து ரெண்டாவது படியில் 6 வீந்திருந்தா அதை கழிச்சாலும் 5ன்னு வரும். வேற எந்த நம்பரை நீங்கள் கழிச்சாலும் 5 வரவே வராது. இப்போ வேற எதனா நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்க, வேற எதுவுமே இல்லை. ஏன்னா 1லேருந்து 6 வரைக்கும் தான் இருக்குது. 6ல் எதை கழிச்சா 5 வரும்? 1 கழிச்சா மட்டும்தான் வரும். அப்போ இதுக்கு 2 வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்போ இந்த 2 வாய்ப்பு இங்கே கூட்டிக்கங்க. அப்போது 3ஐயும் 2ஐயும் கூட்டினா 5ன்னு வரும், கீழே 36ன்னு வரும். சுருக்கு முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சர். அப்போ 5/36 ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒரே செகண்ட் தான், டக்கு டக்கு டக்குன்னு போட்டுடலாம். கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.